இவ்ளோ செலவு பண்ணி உன்னை பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சா.
அதான் பிரச்சனை. பெரிய இடம்னு எதுவும் யோசிக்காம கல்யாணம் பண்ணி வச்சிங்கல்ல, அதான் பிரச்சனை. எப்படிப்பட்ட குடும்பம் தெரியுமா அது? பணக்கார திமிரு அந்த வீட்டுல இருக்கிற எல்லா ரத்தத்திலயும் ஓடுது. எல்லாரும் அவங்களுக்கு அடிமையா இருக்கணும்னு நினைக்கிற சைக்கோஸ். ஏன் நம்மள சூஸ் பண்ணாங்க தெரியுமா? நம்மகிட்ட பணம் இல்ல, அவங்களுக்கு அடிமையா இருப்போம்னுதான். கல்யாணம் ஆகி கொஞ்ச நாளே வேலைக்கு போவேணான்னு நிறுத்துனாங்க. அந்த வீட்டுல எல்லா வேலையும் நான் தான் செய்யணும். இந்த 4 வருஷத்துல ஒரு நாள் கூட என்ன மனுஷன் நடத்தினதில்ல. சம்பளம் இல்லாத வேலைக்காரி தான். அவன் அண்ணனுங்க ஜட்டி வரைக்கும் நான் தான் துவைச்சு போடணும்.
எங்கள்கிட்ட சொல்லிருக்கலாம்லடா.
எனக்காக வீடு வேணான்னு விட்டு கொடுத்து கடன் வாங்கி கல்யாணம் பண்ணி வச்சீங்க. உங்ககிட்ட எப்படி சொல்றது? ஆசை, கனவு எல்லாம் போச்சு. பார்த்தா இவ பிறந்துட்டா. எனக்கு பயம் வந்துருச்சு. அங்க எதுவுமே மாறல. மனசு உடம்பு ரெண்டும் வலிக்குது. இவ அப்பன்ட்ட பேசின, இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியலன்னு. பொறுத்துதான் ஆணும்னா முதல் தடவையா கேட்டேன், என் மேல கொஞ்சம் கூட லவ் இல்லையான்னு. இல்லன்னுட்டான். என்ன என் கூட படுத்து குழந்தை பெற்றிருக்கேன்னு கேட்டேன். என்ன பண்றது, வேற வழி இல்லையேன்னா. அதான் பிரேக்கிங் பாயிண்ட். மண்டையில ஒரே அடி தூக்கி போட்டு வந்துட்டேன்.
இவ்ளோ செலவு பண்ணி உன்னை பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சா.
அதான் பிரச்சனை. பெரிய இடம்னு எதுவும் யோசிக்காம கல்யாணம் பண்ணி வச்சிங்கல்ல, அதான் பிரச்சனை. எப்படிப்பட்ட குடும்பம் தெரியுமா அது? பணக்கார திமிரு அந்த வீட்டுல இருக்கிற எல்லா ரத்தத்திலயும் ஓடுது. எல்லாரும் அவங்களுக்கு அடிமையா இருக்கணும்னு நினைக்கிற சைக்கோஸ். ஏன் நம்மள சூஸ் பண்ணாங்க தெரியுமா? நம்மகிட்ட பணம் இல்ல, அவங்களுக்கு அடிமையா இருப்போம்னுதான். கல்யாணம் ஆகி கொஞ்ச நாளே வேலைக்கு போவேணான்னு நிறுத்துனாங்க. அந்த வீட்டுல எல்லா வேலையும் நான் தான் செய்யணும். இந்த 4 வருஷத்துல ஒரு நாள் கூட என்ன மனுஷன் நடத்தினதில்ல. சம்பளம் இல்லாத வேலைக்காரி தான். அவன் அண்ணனுங்க ஜட்டி வரைக்கும் நான் தான் துவைச்சு போடணும்.